Hello Chellangala, பொங்கலெல்லாம் எப்படி போச்சு? பாட்டி பொங்கல்னால உங்களுக்கு கதை சொல்ல முடியாமல் போயிடுச்சு. இந்த வாரம் பாட்டிக்கு உங்களுக்கு ஒரு இளநீ வியாபாரி கதையை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு நல்ல படித்த திறமசாலியான புத்திசாலி பையன், கெட்டிக்கார பையன் ஒருத்தர் இருந்தார். ஆனால் அவர் குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம். அப்போ இந்த தம்பி வேலை பார்க்க ஒவ்வொரு ஊராக போயிட்டு எங்கேயும் வேலை இல்லை வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொன்ன ஒரு நாள் போயிட்டு வேலைக்கு போயிட்டு வந்து வேலை கேட்டு போனவர் டயர்டாகி வந்து ஒரு மரத்தடியில் உக்காந்தாராம். ஒரு நல்ல ஒரு பெரிய மரம், அந்த மரத்தடியில் இன்னொரு இளநீ ஒரு இளநீ வியாபாரி இளநீ வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாராம். இப்போ இந்த இளநீ வியாபாரியை பார்த்துக்கிட்டே இருந்தவர் அந்த பையன் களைப்பில் சோர்ந்து போய் அப்படியே படுத்து தூங்கிட்டாராம். இந்த இளநீ வியாபாரி இளநியெல்லாம் விற்றவர் பார்த்துருக்காரு, இந்த பையன் வந்து இப்படி படுத்திருக்கானே சோர்ந்து போய், பாவம் பசி போல் இருக்குது, ஏதோ கிறக்கம் போல் இருக்குன்னு கடைசியாக ஒரு இளநியை கொண்டு வந்து இந்த பையனை எழுப்பி, தம்பி இந்த இளநியை குடின்னு சொன்னார். அப்போ அவன் சொன்னானா, ஐயா என்கிட்ட காசு இல்லையே அப்படின்னு. தம்பி நீ காசு தர வேண்டாம்ப்பா, இந்த இளநியை குடிப்பா அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷமாக வாங்கி இளநியை குடித்தோன்னா அவனுக்கு கொஞ்சம் களைப்பு நீங்கி தெம்பு வந்துருச்சான். அப்போ இந்த வியாபாரிக்கிட்ட கேட்டானா, ஐயா இந்த இளநீ வியாபாரம் எப்படி ஐயா போகுதுன்னு. தம்பி நான் போய் இளநீ வாங்கிட்டு வந்து நல்ல நியாயமான விலைக்கு விற்கிறேன், அதனால இளநியும் நல்லா இருக்கிறதுனால எல்லாரும் வந்து என்னோடய இளநியை விரும்பி குடிக்கிறாங்க. நான் இப்போ ரொம்ப நாளாக விற்றுக்கிட்டு வரேன். இந்த இளநீ வியாபாரத்தில் எனக்கு குடும்பமும் நல்லா போய்கிட்டு இருக்கு, கடவுளேன்னு ஒரு குறையும் இல்லை அப்படின்னு சொன்னான். அப்போ இந்த பையனுக்கு ஒரே சந்தோஷமாகிருச்சான். இந்த இளநீ வியாபாரத்தை அந்த ஐயா செய்கிறவர் இதே இப்படி செய்கிறாரு, ஏன் இதை நம்மளும் செய்யக்கூடாது அப்படின்னு யோசித்து வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போயிட்டு அம்மா அப்பா கிட்டையும் அவன் ஃப்ரெண்ட்ஸுகிட்டையும் கொஞ்சம் கடனை வாங்கி இவனும் போய் எங்கேயோ ஒரு இடத்துல இளநியை வாங்கிட்டு வந்து மறுநாள் அவருக்கு போட்டியாக இல்லாமல் வேறொரு இடத்துல கொண்டு போய் வச்சு இளநியை விற்றான். இளநீ நல்லாயிருக்கும், எல்லாரும் வாங்கி குடிச்சிட்டு போயிட்டாங்க. இவனுக்கு ஒரே சந்தோஷமாகிருச்சான் இளநியெல்லாம் விற்றதில். அப்போ அதுக்கு என்ன செஞ்சான், அந்த காசில் கொஞ்சம் எடுத்து வீட்டுக்கு கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கி அந்த கொடுத்துட்டு கொஞ்சம் அந்த இதில் கடன் வாங்கினவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அடுத்த நாள் நல்ல இளநீ வாங்கி கொண்டு போயிட்டு அன்னைக்கு அதே மாதிரி விற்றான். அன்னைக்கு நல்லா விற்றுருச்சான். இப்படி ஒரு மூணு நாள் ஆனதுக்கு பிறகு ஒரு நண்பனை கூப்பிட்டு, நீயும் நான் மொத்தமாக இளநீ வாங்குறேன், நீயும் ஒரு இடத்துல கொண்டு வச்சு விற்க பாரு, அதில் வர்ற லாபத்தில் உனக்கும் ஒரு பங்கு தரேன்னு சொன்னான். சரின்ட்டு அடுத்த நாள் நிறைய இளநீ வாங்கியாந்து அந்த ஃப்ரெண்டை கொடுத்து, நீ வேறொரு இடத்துல கொண்டு வச்சு விற்றுட்டு வா, நான் நேற்று விற்ற இடத்துல போய் விற்கிறேன்னு சொல்லிட்டு கொண்டு போய் விற்றாங்க. விற்றதுக்கு அது நல்ல லாபம் வந்துடும். அன்னைக்கு இளநியெல்லாம் நல்லா விற்றுருச்சு. இளநீ விற்றதுல நல்ல லாபமாக.
அப்படி இளநீ விற்று லாபம் வந்தோம்னா இவன் அவனுக்குன்னு தேவையானதெல்லாம் வீடு கீடெல்லாம் இந்த இளநீ வியாபாரத்திலே கட்டி கொஞ்சம் கொஞ்சம் வசதியாகிட்டானா. அதே மாதிரி நண்பர்களுக்கும் உதவி செஞ்சுருக்கான். இப்படி இளநியை விற்றதுல நல்ல வியாபாரம் வந்ததுனால இன்னும் ஒரு கடையாகி ரெண்டு கடையாகி மூணு கடையாகி இப்படி கடையும் கூடிக்கிட்டே போச்சான். அந்த ஊரில் இவனுக்கு நல்ல மதிப்பு, நல்ல ஒரு நியாயமான நேர்மையான இளநீ வியாபாரியாக இருக்கிறாரு அப்படின்னு இந்த பையனுக்கு நல்ல மரியாதையும் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் நல்லா உதவி செஞ்சுருக்கான். வேலை தேடி கிடைச்சி சோ கிடைக்கலன்னு சோர்ந்து போகாமல் நம்ம சுற்றி உள்ள வாய்ப்பை தேடி தேடி கவனித்து கிடைச்ச வாய்ப்பை அந்த இளநீ வித்த ப வாலிபன் மாதிரி நம்ம பயன்படுத்திக்கிடணும். ஓகே குட்டீஸ், பாய்.